Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலை ரேஷன் புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணி வெளியே நல்லா மொறுமொறுன்னு உள்ளே பஞ்சு போல் இருக்கக்கூடிய நல்ல டேஸ்டியான ஆப்பம் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், உள்ளே நல்லா சொல சொலையாக பஞ்சு போல் இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா இதே மெத்தடில் அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் ரேஷன் புழுங்கல் அரிசி 250 கிராம் எடுத்துருக்கேங்க. நான் மெஷரிங் கப்பில் அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க டம்ளரில் கூட அளந்து எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு 250 கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு பச்சரிசி, பொன்னி பச்சரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி ரெண்டு சம அளவில் அளந்து எடுத்திருக்கேன். எதில் அரிசி அளந்து எடுத்திருக்கீங்களோ அதில் 1/4 கப் அளவுக்கு உளுந்து அளந்து எடுத்தால் போதும். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. உளுந்தோட அளவு ஒரு 60 கிராம் இருக்கும். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்க்கும்போது ஆப்பம் நல்லா சிவந்து வரும், வெளியே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். தண்ணி ஊற்றி 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ண பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 4 மணி நேரம் மூடி போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ 4 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அரிசி உளுந்து நல்லா ஊறி வந்திருக்கு. நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கிரைண்டரில் கூட அரைக்கலாம். கிரைண்டரில் உளுந்து சேர்த்து அரைச்சிட்டு கூடவே அரிசி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. என்கிட்ட சின்ன மிக்சி ஜார் தான் இருக்குது. நான் முதல்ல உளுந்தையும் வெந்தயத்தையும் உளுந்து பாதி அளவு முழுகிற அளவுக்கு உளுந்து ஊற வச்ச தண்ணியை சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் அரிசியை ஊற வச்ச அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பெரிய மிக்சி ஜாராக இருந்தால் ஒரே டைமில் எல்லா அரிசியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் சின்ன மிக்சி ஜாருன்றதுனால 3 பகுதியாக தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரிசி ஊற வச்ச தண்ணியை சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், முதல் பகுதி நான் அரைச்சி எடுத்து சேர்த்துக்கிறேன். மறுபடியும் இரண்டாவது பகுதி கொஞ்சமாக அரிசி ஊற வச்ச அரிசி சேர்த்து நான் இதே போலவே அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், ரெண்டாவது பகுதியும் அரைச்சி எடுத்தாச்சு. இதே போலவே மீதம் இருக்க அரிசி எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு உளுந்து அரைச்சி எடுத்த மாவோடையே நான் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், அரிசி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து சேர்த்தாச்சு. இப்போது அரிசி அரைச்சி எடுத்த அதே மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்துக்கோங்க. எதில் நம்ம அரிசி இழந்து எடுத்தோமோ அதில் அரை கப் அளவுக்கு வடித்த சாதம், 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்க்காமலும் செய்யலாம். தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா ஆப்பத்துக்கு ஒரு தனி இனிப்பு சுவை இருக்கும். சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரிசி ஊற வச்ச தண்ணியை ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துருங்க.
கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கையால் மிக்ஸ் பண்ணும்போது அரிசி இந்த மாவு நல்லா புளிச்சு வருங்க. கையோட சூட்லேயே மாவு நல்லா புளிச்சு வரும். இது போல் எப்போவுமே கையால் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். ஆப்பம் ஊற்றுறதுக்கு இந்த பக்குவத்தில் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். மாவு கொஞ்சம் கொரகொரன்னு இருந்தாலும் பரவாயில்ல, ஆப்பம் நல்லா முறுமுறுன்னு வருங்க. மூடி போட்டு மூடி நான் ஓவர் நைட் அப்படியே இதை புளிக்க வச்சுக்க போகிறேன். மறுநாள் காலையில் இதில் ஆப்பம் ஊற்ற போகிறேங்க. அது வரைக்கும் மாவு நல்லா புளிக்கட்டும். பாருங்கள், இப்போ காலையில் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. பாருங்கள், நல்லா நுரைச்சி நல்லா புளிச்சு வந்திருக்கு. இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. பழைய நிலைமைக்கு நல்லா தண்ணியாக மாறிடும். ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஆப்ப சோடா, சோடா உப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இதை அப்படியே நீங்கள் டைரெக்டாக ஊற்றலாம். ஆப்பக்கடாயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடான பிறகு தான் ஊற்றணும். ஒரு 1.5 குழிக்கரண்டி போல் சேர்த்துட்டு இது லேசாக இது போல் சுற்றிக்கோங்க. இப்போ உடனே இதை மூடி போட்டு மூடாமல் ஒரு 2 நிமிஷம் கழித்து மூடி போட்டு மூடிட்டு ஒரு 4 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், ஓரங்களில் நல்லா சிவந்து வந்திருக்கும். வெளியே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே பஞ்சு போல் இருக்கும். தேங்காய் பாலோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தாராளமாக இந்த மாவில் ஒரு 15 ஆப்பம் சுடலாங்க. 4 பேர் இருக்க வீட்டில் தாராளமாக செய்யலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். Bye friend.